நம்ம நெ நெல்லிக்குப்பத்தில் ஒரு அர்பன் பிஹெச் இருக்கு. அது இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவமனையாக கேட்டாங்க. அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து விட்டேன். புதிய கட்டடம் கட்டி முடியும் தருவாயில் இருக்கிறது. விரைவில் இந்த கூட்டத்தொடரில் இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவர்களும் செவிலியர்களும் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையாக அதை உருவாக்கி தருவேன். டாக்டர் நந்தகோபாலகிருஷ்ணன் கட்டி கொடுத்த ஒரு ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் நீட் சவரு, அதை இடிச்சுட்டு ஒரு நூறு பெட்டட் ஹாஸ்பிட்டலாக கட்டணும்னு வேண்டுகோள் வைத்தேன். அதற்காக முதல் கட்டமாக பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு தற்போது பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. நம்ம பட்டாம்பாக்கம், பகண்ட, நம்முடைய எடதிரிமங்கலம், உளுந்தம்பேட், நம்முடைய நெல்லிக்குப்பம் பகுதி, இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள், கரையோர மக்கள், அதை ஒட்டி இருக்கிற எல்லா கிராமமே தான். கிராமத்து பேரை சொன்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கணும். முள்ளிகிராமட்டு மாதிரி நிறைய பகுதி மழை வெள்ளம் வந்து அடிச்சிட்டு போகுது. தடுப்புச் சுவர் வேண்டும்னு கேட்டேன். தடுப்புச் சுவரோடு கூடிய தடுப்பணைகள் வேண்டும் கேட்டேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எதிர்வரும் சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் முப்பது கோடி ரூபாயில் கிராமங்களுக்கு தண்ணீர் புகாத தடுப்புச் சுவர்களும் அறுபது கோடி ரூபாயில் தடுப்பணைகளையும் கட்டித் தருகிறேன் என்று என்னிடத்தில் உறுதியளித்திருக்கிறார்.